பாருங்க, நல்லா பாருங்க, ஜோரா பாருங்க. கோமாதா என் குலமாதாங்கிற படத்துல நடிச்சு சில்வர் ஜூப்ளி ஓடி சில்வர் சொம்புல பத்து படி பால் கறக்கிற மாடு இது. இதோட பாட்டி ஹைதராபாத்ல பால் கறக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. இதோட அம்மா ஏண்டி சும்மா நிக்கிற? கூவி கூரண்டி.
ஏங்க எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
எது தூக்கம் வருதா?
ம்.
அப்படியே தண்ணி இறைக்கிற கயித்துல போட்டு மரத்துல இழுன்னு எடுத்துரு வண்டி.
என்ன
இந்த மாடு என்ன விலை?
இல்ல ஐயா, மாடு இது இல்லடா, அங்க நிக்குது. மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு திங்க வந்தியா? போடா அந்த பக்கம்.
கோமாதா,
ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டுக்கலாமா?
இருநூத்தி ஐம்பது போடுறதுக்கு என்ன சாராய கடையா? நீ குடுக்கற இருநூத்தி ஐம்பதுக்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு தான் வரும்.
மடிய பார்த்து வேலை கேளுங்க.
மடி மட்டும் என்ன விலை?
இப்படி வா, மடி மட்டும் தனியா வராது, மாட்டோட சேர்ந்து தான் வரும்.
ஆ.
உன் மாடே வேணாம் போயா.
நீயே வேணா போடா. அடுத்து ஆ வால் வரைக்கும் வந்துட்டீங்க.
முன்னூத்தி இருபத்தஞ்சு,
அடுத்து ஆ பாதி மாடு வந்துட்டீங்க.
நானூறு,
அடுத்து ஆ முக்கா மாடு வந்துட்டீங்க.
ஐநூறு,
ஐநூத்தி இருபத்தஞ்சு.
ஆ மாட்டு கொம்பு வரைக்கும் வந்துட்டீங்க.
அறுநூறு.
அறுநூறு. ஒரு தரம், ரெண்டு தரம்.
One thousand.
யாரோ வெள்ளக்கார தூரம் வந்திருக்காரு. மாட்டோட மரியாதை அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இவனுக்கெல்லாம் கூர்னானுக்கு பாரு, அஞ்சுக்கும் பத்துக்கும். போங்கடா போங்கடா போங்கடா. இனிமே மாட்டு பக்கம் வந்தீங்க கைய காலெல்லாம் ஒடிச்சு போடுவான். ஐயா துரை, பணத்தை அங்கேயே எண்ணி வெளியே எடுத்துட்டு வாங்க சார்.
நான் தானே.
அட பரதேசி, நீயே வெள்ளக்கார, நீ கொள்ளக்காரனாச்சே. உன்னை சந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன எதுக்குடா வந்த? என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா. இங்க நல்லா பாடுறா, இது மாடாடா. மூணு எலும்புல ஒரு தோரை போட்டு போட்டி இருக்கிற. இதையும் ஒரு கேன பையன் அறுநூறு ரூபாய்க்கு கேட்டான். குடுக்கிற நேரத்துல ஆயிரம்னு ஆசை காட்டி என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா.
அவசரப்படாதீங்கண்ணே. என்னடா பெரிய அறுநூறு? என் மூளைய வச்சு இதே மாட்டேன் ஆயிரத்தி தௌசண்ட்க்கு வித்து கொடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன்.
டேய், இந்த மாட்டை நம்பித்தாண்டா நானே இருக்கிறேன். இந்த மாடு தாண்டா எனக்கு முதலீடு. இதை நம்பித்தாண்டா நான் இவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். பாத்தியா, இது விளங்குறதா? டேய், நீ பேச்ச மாத்தாத. இந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு வித்து தர்ற.
நீங்க முன்னாடி போங்கண்ணே, பின்னாடி அவுத்து வந்துடுறேன்.
அப்படியே பின்னால போய் வேற அவனுக்கு வித்து.
எப்பத்தாய்
ஐயா வாய்யா உட்காரு.
என்ன எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாக்கும்?
இங்க வாரு. தாத்தா மாதிரியே பேரனுக்கு கேலியும் கிண்டலும் தான். உங்க அப்பனை ஆத்தாலும் சந்தைக்கு போயிருக்காங்க இல்லையா?
எதுக்கு?
எதுக்கா? பதினாறாம் சடங்குக்கு வசந்திக்கு சீலை எடுக்க. ஐயா அவனை சீலை எடுக்க அனுப்பப்பட்ட பாடு. அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, வயலை பாக்கணும் வரப்ப பாக்கணும்னா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போடான்னு அனுப்பிட்டேன். வெயில்ல வருவான்ல, அதுக்கு தான் இலைன்னு வெட்டி போட சொன்னேன்.
அதை விடு, எனக்கு ஒரு சந்தேகம் பத்தா.
என்னய்யா?
நீ சடங்கானி இல்ல?
ஐயா என்ன தலையில கள்ளத்துக்கு போடுற மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புட்டான். நல்ல சந்தேகம் இல்ல. என்ன சடங்காகமே பேரம் பத்தி எடுத்தாங்க?
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி.
அடங்கு ஐயா மகனை திருப்பி திருப்பி அதே கேட்டு கிடக்காத, வேற ஏதாவது கேளு.
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி வீட்டை விட்டு வெளியே வர எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டேன்.
ஐயா நல்லா கேட்ட கேள்வி.
ஏன் பத்தா, சமஞ்சவளா இருந்தா கல்யாணம் வரைக்கும் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதோ?
ஆமா, நம்ம பரம்பரையிலே அதான வழக்கம், வெளியில விட மாட்டோம்ல.
நீ படிக்கல, வீட்டுக்குள்ளே இருந்த. படிச்சவங்களா இருந்தா வெளியே வந்துதானே ஆகணும்.
கரிச்சட்டி கழுவுற பொட்டச்சிக்கு படிப்பதுக்கு விட்டுற வேண்டியதானே கழுதையே.
இங்க பாரு, நீ அந்த காலம் படிக்கல, இது இந்த காலம், இன்னைக்கு படிச்சே ஆகணும்.
ஐயா என்ன ஒரு மாதிரி நாத்தடிக்கி?
என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்னமோ நீ கேக்குற பார்த்தா நான் சீரட்டு குடிக்க மாதிரில கேட்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, நீ குடிச்சிட கிடிச்சிட போற. அந்த காலத்துல என் ராசா சுருட்டை எடுத்து பத்த வச்சா ஒரே இழுப்புல உதட்ட சுட்டுமில்ல. இப்ப யாரு அப்படி எல்லாம் குடிக்கிறாங்க? உங்க அப்பனுக்கும் பழக்கம் இல்ல, உனக்கும் பழக்கம் இல்ல.
எப்பத்தா உனக்கு சீரட்டு குடிச்சா பிடிக்குமா?
ராசா குடிச்சா எனக்கு பிடிக்கும். ஐ, நீ சிகரெட்டு பிடிப்பியா? அடியே ராசா, இப்ப தானே நீ ஆம்பளை மாதிரி இருக்க. எங்க பத்த வை? நல்லா தான் பத்த வைக்கிறான். எங்க இழு இழு இழு.
எப்படி
என்ன இருந்தாலும் என் ராசா மாதிரி வருமா? இதென்ன மினுக்கு மினுக்குன்னு? அது எப்படி தக தக தக.
சும்மாவா? அண்ணன் முதலுக்கு எனக்கு தெரியாதா?
உங்க அப்பா வரண்டா.
புடி புடி.
ஐயோ என்னடா என்கிட்ட கொடுத்துட்ட? ஐயோ ஐயோ, நான் அந்த வைக்க போறேன். நான் என்ன பண்ணுவேன்? இந்த அந்த உரலைய போட்டுட்டு தரேன். என்னய்யா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்தாச்சு. சந்தையில ஒரு காப்பி வாங்கி குடிங்க குடிங்கன்னா வாயெல்லாம் மழு மழுன்னு ஆகி போச்சு. ஆ, அந்த வெத்தலை கூடாத்தா?
எந்த வெத்தல?
அதான் இடிக்கல.
இது எதுக்கு? இளநீ இருக்கு குடி.
எழுநீ இருக்குதுன்னு தெரியாதா? கூடாத்தா?
ஆத்தா உயிர் போனாலும் இதை கொடுக்க மாட்டேன்ல.
நீ ஒன்னும் கொடுக்க மாட்டியே. லட்சுமி, அந்த சேலை ஆத்தாட்ட காமி.
என்னங்க அத்தை?
என்னது சீலை மட்டும் கொடுக்குற? சீராடுங்க.
அந்த அன்னைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குடும்பம் ரொம்ப முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல சீராடு வேற கேக்குதான் சீராடு.
அதானே.
என்ன நோதானே? அது சரி, தாய் மாமா வந்து சீராடு செஞ்சு பழக்கம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ஏன் எனக்கு மட்டும் தாய் மாமாங்க இல்லையா? இல்ல அவங்க தான் சீராட கொண்டு வரலையா?
உனக்கே சீராடு வந்திருக்கும் போது என் பேத்திக்கு சீராடு போகலைன்னா அப்புறம் தாய் மாமேன்னு நாட்டாமையா இருந்து என்ன புண்ணிய?
இப்ப என்ன என்ன மறுபடியும் சந்தைக்கு போய் ஆடு வாங்கிட்டு வர சொல்றிய?
சீராடு போகணும் ஐயா.
இந்த ஆட்டையே கொடுத்துடலாமே.
அறிவு கெட்டவன, உயிருக்கு உயிரா வளர்த்துக்கிட்டு இருக்க, இதை போய் கொடுக்கன்னு சொல்றியடா.
ஏன் உயிருக்கு உயிரை கொடுக்கங்க, அதுல என்ன தப்பு?
சரி, அப்ப போய் கொடுத்துட்டு வா.
அது போயிருவோம் இல்ல லட்சுமி, காலையில போயிருவோம். அத்தா தங்கம் என் மருமக மாதிரி வருமா?
ஆ போயிருவோம்.
அவளுக்கும் குடுறா இளநீ. அழகு சிந்தல. அடியாத்தா என்னங்கடி என்ன ஒரு மாதிரியா இருக்கியே எல்லாரும்? ஏயா வைத்தியரே, என்ன சடங்கு விடு மாதிரியே இல்ல, ஆளாளுக்கு மூஞ்சி ஆமணப்பட்ட மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கியே. ஏ சுப்பையா, உன் பொண்டாட்டி முழிக்கிற மொழிதான் சரியில்லாம இருக்கும், இன்னைக்கு என்ன ஓ மொழியும் சரியில்லை. நான் என்னடான்னா என் பேத்தி சடங்குக்கு பட்டுச்சீலை எடுத்துக்கிட்டு சீராடு கொண்டுகிட்டு தடபடலாம் வந்திருக்கேன். அதை பார்த்து எல்லாரும் மலைச்சு நிப்பியேன்னு நினைச்சா நான் வாரதுக்கு முன்னாலே மலைச்சு நிக்கியலே, என்ன சங்கதி? அட சொல்லு, வாய்க்குள்ள என்ன கொலக்கட்டையா முழுங்கு.
ஆத்தா புள்ளைக்கு வேற சேலை கொடுத்து கட்டியாச்சு.
வேற சீலை கட்டியாச்சா? ஏன் தாய் மாமா விட்டு சீலையை கட்டினா தலையில இருக்கிற மகுடம் இறங்கிருமா? அதான் கல்யாணத்துக்கே எடுக்க முடியாத பட்டு சீலையே நான் என் பேத்தி சடங்குக்கு எடுத்தாந்திருக்கேன். வேற சீலை கட்டிட்டாலாமே, அது யாருல அது வேற சீலை கட்ட சொன்னது?
பொண்ணு கொடுத்தவங்க தான் முறை செய்யணும் சட்டம் இல்ல, பொண்ணு எடுத்தவங்களும் முறை செய்யலாம்.
பொண்ணு எடுத்தியடா? அது சரி, மலை மாதிரி தாய் மாமா இருக்கான்னு தானே முறை சொல்லி விட்டியே. அன்னைக்கு எங்க போனீங்க? பொண்ணு எடுத்தாவியே. உளுந்தம்பருப்பு கருப்பட்டியும் நல்லெண்ணெய் வச்சு சீர் எடுத்தாந்தானே மோளதாளத்தோட ஊருக்கே தெரியுமே. அன்னைக்கு எங்க போனீங்க? பொண்ணு எடுத்தாவியே. பொண்ணு எடுத்தாகலாம் தேடி போய். அடியே வெள்ளத்தாய், எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க? பாடி வெளியே.
வாங்க பொண்ணாத்தா.
வந்தது இருக்கட்டும், என்ன நடக்குதுங்க?
பெரியவங்க நேரம் குறிச்சு கொடுத்தாங்க. அவரு இம்புட்டு நேரம் காத்துட்டு தான் இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா இப்பதான். இப்ப
அது எந்த பெரியவங்க முறை மாமன் சீலை கட்டாம சடங்கு நடத்தலாம்னு நேரம் குறிச்சு கொடுத்தவங்க கூப்பிடவங்களே?
பிச்சைமுத்து, இந்த சொல்ல முத்து தான் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தவன் வேற எவன் வீட்லயும் சாப்பிட்டு கூடாது. அப்படி இருக்கணும் விருந்து. போ, பெரிய பெரிய ஆளையா பார்த்து வெட்டு. சொல்லிடுங்க ஐயா, மாத்தின சேலை மாத்தினதுதான். கொண்டு வந்த சேலை வேணா வச்சுட்டு போக சொல்லுங்க. வசந்தி மாத்து சேலையை கட்டிக்கிட்டோம், இல்லைன்னா முத்தம் தெளிக்கும் போது கட்டிக்கிட்டோம்.
இந்த பாருங்க ஐயா, உங்க எல்லாருக்கும் சொல்லுதேன், குத்துக்கும் வெட்டுக்கும் பயப்படாத சிலம்பு பரம்பரையில வந்த என் ராசாவுக்கு வாக்கப்பட்டவ இந்த முத்தாத்தா. அவ கொண்டாந்த முறைச்சியில வாச தொளிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் கட்டிக்கிட்டு கேவலப்படுத்துறதுக்கு இல்ல. இன்னைக்கு அவ இந்த சீலையை கட்டிக்கிட்டு இந்த சபையில வந்து நிக்கணும். இல்ல நடக்கிறதே வேற. ரெண்டுல ஒண்ணு பார்க்காம போக மாட்டேன். எந்திரிக்கடி.
பெரிய வீட்டு பேத்திங்கிறத விட வளர்த்து படிக்க வச்சது அக்கா ஒரு வசந்திக்கு தெரியுமில்ல.
ஏன் அத்தா, உன் மனசு குளிர்ற மாதிரி உன் பேத்தியா நீ கொண்டு வந்த பட்டு சேலையை உடுத்திக்கிட்டா, இப்போ உன் உடம்பு குளிர்ற மாதிரி இந்த சந்தனத்தை பூசிக்க.
அவ யார்? அவ என் ராசா விட்டு பேத்திடி, பூசிக்கிறேன். வசந்தி மகராசியா, உன் மனசு போல நல்லா இருத்தா.
நம்ம ஊர் எசிக்கம்மன் கோயில் கொடைக்கு காலையில எல்லாரும் பொங்க வைக்க வந்துருங்க.
பாத்து இறங்காத்தா.
ஐயா கும்பிடுதோம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன சுப்பையா, நல்லா இருக்கியா?
தாத்தா பாட்டிலாம் வந்துட்டாவா?
நாத்தெல்லாம் பாவியாச்சா?
வரே.
நாளைக்கு தான் ஐயா.
அந்த பையன் அங்க நிக்கிறான்.
வெள்ளத்தாயி
வாங்க பொண்ணாத்தா.
அப்பல வந்துட்ட, எங்க உன் புருஷனை காணா?
நீங்க எல்லாம் வருவீங்கன்னு தெரிஞ்சு வரமாட்டேன்ட்டாரு.
ஆஹ் என் ராசா பார்த்த மாப்பிள்ளையாச்சே, ரோசக்காரனா தான் இருப்பான்.
பாருத்தா, மாமன் பேசாம போறாரு.
ஏத்தா, என் ராசா பார்த்த மாப்பிள்ளைக்கே அம்புட்டு ரோசம்னா அவர் பெத்த என் புள்ளைக்கு எம்புட்டு இருக்கும்.
உடனே பேசிடுவீங்க.
சரி சரி வா.
சுந்தரமணி ஐயா வந்துச்சு,
ஐயா அத்தை வந்து என்னல பிரயோஜனம்? வசந்தி வள்ளியே இரு, அப்பத்தாட்டே கேட்டுருவோம்.
கேளுங்க போ.
தங்கம்.
எப்பத்தா
ஐயா என்ன இப்படி களைச்சு போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு கோயில்ல வச்சு?
நாம எல்லாரும் வந்தாச்சு, ஆனா யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இல்ல.
எனக்கு ஒண்ணும் குறையா தெரியல ஐயா.
நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்கு அப்பத்தா.
என்ன இவங்க அப்பந்தான் வரல.
அதுவா முக்கியம். நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்குன்னா.
ஆமா ஏத்தா வசந்தி எங்க?
தெரிஞ்ச பிள்ளைங்களோட போற வாரம் என்ன?
அதான் என் ராசாவுக்கு குறையா தெரிஞ்சிருக்கு. வந்துரும் ஐயா.
போ அப்பத்தா,
சுந்தரமணி எதுக்கு அடிச்ச?
நீ தப்பு பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டா.
உண்மையெல்லாம் சொல்ல வந்த பதினாறு நாள் திரைமறைவில் இருந்த வெண்ணிலா, நீ பார்க்க துடிச்ச கனவு கண்ணி வசந்தி அதோ பார்.
எங்கய்யா?
கரகம் சுமந்தவளே கார்த்திகையில் சமஞ்சவளே, மச்சம் தெரிஞ்சவளே மச்சானுக்கு அமைஞ்சவளே, தாவணிக்கு வயசு என்னடி ஓ மச்சானுக்கு தக்கதொரு பதில சொல்லடி.
கரகம் சுமந்தவதா கார்த்திகையில் சமஞ்சவதா, மச்சம் தெரிஞ்சவதா மச்சானுக்கு அமைஞ்சவதா.
பொத்தி படுக்கையிலும் புத்தி ஒன்ன தேடுதடி, ஒன்ன நினைக்கையில உள்ளங்கை அரிக்குதடி.
மடையா திறக்கு முன்னே மச்சானுக்கு தாகம் என்ன, மஞ்ச குளிக்கும் முன்னே மயல் வந்த மாயம் என்ன?
தாவணிக்கு மேலே வந்து தாவுதடி என் மனசு, தாவணிக்கு மேலே வந்து தாவுதடி என் மனசு.
தள்ளி நிக்குது நாத்து, நீ தண்ணி ஊத்தணும் பாத்து. தள்ளி நிக்குது நாத்து, நீ தண்ணி ஊத்தணும் பாத்து.
கரகம் சமந்தவளே கார்த்திகையில் சமஞ்சவளே, மச்சான் தெரிஞ்சவளே மச்சானுக்கு அமைஞ்சவளே, தாவணிக்கு வயசு என்னடி ஓ மச்சானுக்கு தக்கதொரு பதில சொல்லடி.
கரகம் சுமந்தவதா கார்த்திகையில் சமஞ்சவதா, மச்சான் தெரிஞ்சவதா மச்சானுக்கு அமைஞ்சவதா.
ஒத்த கொலுசு என்ன உத்து உத்து பாப்பதென்ன, கட்டி முடிக்க சொல்லி கட்டளதம் போட்டதென்ன?
குறுக்கு சிரிக்க வர குறும்பு செய்யும் சாமிகளே, இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்டீங்களே.
குத்த வச்ச பச்சை கிளி கூட்டுக்கொரு தாப்பா என்ன, குத்த வச்ச பச்சை கிளி கூட்டுக்கொரு தாப்பா என்ன?
வெக்கம் போட்டது வேலி கொஞ்சம் விலகி நிக்குது கோழி, வெக்கம் போட்டது வேலி கொஞ்சம் விலகி நிக்குது கோழி.
கரகம் சுமந்தவளே கார்த்திகையில் சமஞ்சவளே, மச்சான் தெரிஞ்சவளே மச்சானுக்கு அமைஞ்சவளே, தாவணிக்கு வயசு என்னடி ஓ மச்சானுக்கு தக்கதொரு பதில சொல்லடி.
கரகம் சுமந்தவதா கார்த்திகையில் சமஞ்சவதா, தாவணிக்கு வயசு சொல்ல தங்கத்துல தாலி கொடு.